பூட்டு ரிப்பேர், பூட்டு ரிப்பேர், பூட்டு ரிப்பேர், பூட்டு.
யோ பூட்டு பேர் வாயாங்க. சாவியை தொலைச்சிட்டேன், இந்த பூட்டை திறப்பியா?
எப்பேற்பட்ட பூட்டையும் திறப்பேன் சாமி.
இப்ப இந்த பூட்டை தர உன் தொழிலை பார்த்துட்டு உனக்கு நிறைய வேலை தர்றேன். பெரிய பெரிய திறப்பு விழாவுக்கெல்லாம் நான் உன்னையே கூப்பிடுறேன். சீக்கிரம் தர, ஆள் வரதுக்குள்ள வேலையை முடிய.
சந்தோஷங்க.
சரி இங்க நில்லு, உள்ள போய் உனக்கு நான் பணம் எடுத்துட்டு வர்றேன். எவ்வளவு?
சாதாரணமா ஒரு பூட்டுக்கு 1.5 ரூபாய் வாங்குற சாமி, உங்க இஷ்டப்படி கொடுங்க.
யோ 1.5 ரூபாய் என்னையா பிச்சை காசு? 5 ரூபாய் கொடுக்குற வாங்கிக்க. உன்ன மாதிரி தொழிலாளிங்க கை நல்லா இருந்தா தான் என்ன மாதிரி உள்ளவங்க எல்லாம் நல்லா இருக்க முடியும். நான் உள்ள போறேன், யாராவது வந்தா குரல் மட்டும் கொடு, மறந்துடாத.
சரிங்க சாமி.
என்ன வீடு திறந்து கிடக்கு?
நான் தான் சாமி திறந்தேன்.
ஏண்டா திறந்த?
வீட்டுக்கார் திறக்க சொன்னாரு, திறந்தேன்.
நான் தாண்டா இந்த வீட்டுக்கு சொந்தக்காரன்.
அப்ப உள்ள வந்து உங்க தம்பிங்களா?
தம்பியா? இந்த வீட்டுக்கு ஒரே புள்ள நானு.
என்ன ஆறுமுகம், என்ன கேசு?
பய சைக்கிள்ல வேகமா போய் பொம்பளை கழுத்துல இருக்க சங்கிலியை ஏத்துட்டு ஓடிடுவான். இன்னைக்கு மாட்டிக்கிட்டான். ஏழுமலை, இது என்ன கேசு?
இவன் பட்ட பகல்ல பூட்டி இருக்கிற வீட்டை பூட்டு ரிப்பேர்காரனை விட்டு திறக்க சொல்லி அதுல இருக்கிற எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போயிடுவான். இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டான்.
101. இவனுக்கு எத்தனை தடவை ஜெயிலுக்கு போனாலும் திருந்த மாட்டாங்க.
ஏப்பா இப்படி அடிக்கடி ஜெயிலுக்கு போறீங்களே, வெக்கமா இல்ல?
சாராய கடைக்கும் ஜெயிலுக்கும் முதல் தடவை போகும்போது தான் வெக்கமா இருக்கும்.
அப்புறம்
அப்புறம் அதுவே பழகி போயிடும்.
நடங்கடா ஸ்டேஷனுக்கு.
சார்
அதான் ஸ்டேஷனுக்கு போறோமே, போடுற போட்டுல தன்னால போயிடும்.
அங்க போனா போக முடியாது சார். அங்கேயும் ஒருக்கா போயிடுறேன், இங்கேயும் ஒருக்கா போயிடுறேன்.
சரி போறோம், போட்டு ஓடியா.
யோ, தனியா விட்டா ஓடிடுவான். ரெண்டு பேரையும் சேர்த்து மாட்டணும்.
ஆமா ஆமா மாட்டு. அப்படி போங்கடா.
அங்க பொம்பளைங்க இருக்காங்க சார்.
ஆனா கொஞ்சம் தள்ளி போங்களாடா. ஏழுமலை போனவங்களை காணோம்.
எச்சுது போனாங்க, இருந்துட்டு தான் வரட்டுமே.
டேய், இதுதான் சமயம். இந்த போலீஸுங்க ஆயுள் வரைக்கும் ஓடி வந்தாலும் நம்மள பிடிக்க முடியாது. ஏற மாட்டான்.
ஏழுமலை போடுறாங்கயா.
ஏ ஜம்பிங்.
ஓடாதடா.
ஐயோ ஐயோ சித்தப்பா போயிட்டீங்களா? அட பாவிங்களா, நான் வர்ற வரைக்கும் வச்சிருக்க கூடாதா? இப்படி பாதியில வந்தா ஜாயிண்ட் ஆகணுமா சித்தப்பா?
யோ, யாரையா நீ? செத்தது பொம்பளை சித்தப்பாங்கிற?
சரி சின்னம்மா. ஐயோ சின்னம்மா, ஐயோ அவங்களுக்கு நான் தான் கோல் கொடுக்கணும். தள்ளியா போயா. ஐயோ சின்னம்மா சின்னம்மா,
எங்க போனான்னு தெரியலையே.
இப்ப கையில கிடைச்சான் அவனை அடிச்சு பணமாக்கி தூக்கிட்டு போயிடுவேன்.
ஆமா.
அப்பா யோ இத புடியா, வேட்டியா வந்து போச்சு.
ஏப்பா பேண்ட போட்டு வேட்டியை வந்துக்கிட்டுங்கிற?
சரி பேண்ட வந்து போச்சு, புடியா. அடுத்த புடி. சின்னம்மா நீ வாழ்க, நல்லாரு, என்ன காப்பாத்திட்ட. ராப்பிச்ச தாயே, ராப்பிச்ச ராப்பிச்ச தாயே.
இத போடுறேன் சாமி. ஏன் சாமி பால்ல வந்து வாங்க கூடாதா? ராத்திரி இது மாதிரி அலையறீங்க.
என்னது அலையறமா? ஜனங்க முழிச்சுக்கிட்டு இருந்தா நாங்க தூங்கிடுவோம், ஜனங்க தூங்குனா நாங்க முழிச்சுக்குவோம். உங்களுக்கு இருக்கிற இறக்கம் மத்தவங்களுக்கு இல்லையே தாயே. எங்க எங்களை பகல்ல பிச்சை எடுக்க விடுறானுங்க?
இத கொண்டு வரேன் சாமி.
அம்மா, நாய் நம்ம நாய்ங்களா இல்ல போலீஸ் நாய்ங்களா?
நாய் போலீஸ் நாய் இல்லப்பா, எங்க வீட்டுக்காரர் தான் போலீஸ்.
ராமனு ப்ரோவரா,
ராமனன்னு ப்ரோவரா.
சிவ சிவா. ராமனு ப்ரோவரா,
ராமானன்னு ப்ரோவரா.
10-12 வருஷமா பாடுற, இன்னும் கத்துக்கல.
எனக்கு பாடணும்.
நீ வயலின் வாசிச்சா போதும்டா.
எனக்கு பாடணும்.
நீ வயலின் வாசிச்சா மட்டும் போதும், விடு.
எனக்கு பாடணும்.
என்னடா சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்கிற? ஒண்ணு செய்டா.
என்ன செய்யணும்?
கூழாங்கல்ல சூடாக்கி சாப்பிடு, குரல் நல்லா வரும். என்னடா செய்துகிட்டு இருக்கிற அழகு சுந்தரம்?
கூழாங்கல்ல சூடாக்கி முழுங்கிட்டா நல்லா பாட்டு பாட வரும்னு நீங்க தானே சொன்னீங்க.
சொன்ன, அதுக்காக கூழாங்கல்ல மசாலா போட்டு வறுக்கிறதா?
நல்லா பாட்டு வரும்னு நீங்க தானே சொன்னீங்க.
மடையா மடையா, கல்ல சூடாக்கி சாப்பிட்டா தொண்டை ரணம் ஆயிடாது.
எனக்கு பாட வரும்னா நெருப்பே சாப்பிடுவேன்.
ஏன்டா இப்படி புரியாத்தனமா நடந்துக்கிற? சாரீரங்கிறது இயற்கையா அமையணும், அதை புடிச்சு இழுத்துக்கிட்டெல்லாம் வர முடியாது. இந்த கல்லெல்லாம் தூக்கி ஏறி.
என்னது, ஏன் கண் கலங்குற?
பாடத்தான் வரல, அழுகையாவது வருதில்ல.
ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
வேற என்ன கல்யாணி, பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும்னு சொல்லுவாங்க. இத்தனை வருஷமா பாகவதர் கூட இருந்தா எனக்கு பாட்டு வரல. எவ்வளவு ஆசையா குரல் எடுத்தாலும் குறை வலையில என்னமோ கர்ரு புர்ருன்னு அடைக்குது கல்யாணி.
இதுக்கு போய் கவலைப்படலாமா? குறை ஏதாவது இருந்தாதா நாம தெய்வத்தையே நினைக்கிறோம் இல்லையா?
ஒரு குறை இருந்தா சரி, எனக்கு எல்லாமே குறையா இருக்க.
இத பாராயக, ஆண்டவன் எல்லாருக்கும் எல்லா அம்சங்களையும் கொடுத்துறதில்ல.
ஏன் உனக்கு மட்டும் குயிலோட குரலையும் மயிலோட அழகையும் கொடுக்கலையா?
உனக்கு பாட வரலன்னா என்ன, வையம் தான் பிரமாதமா வாசிக்கிறியே, இதை விட வேற என்ன பெருமை வேணும்?
வேற எதுவுமே வேண்டாங்கிறியா?
என்ன வேணும்னு கேக்குற? எதை கேட்டாலும் முழிப்ப.
சுவாமிகளே, சுவாமிகளே, வாங்க. ஏங்க கோயிலுக்கு எல்லாரும் எதுக்குங்க வருவாங்க?
இது என்ன கேள்வி? சுவாமி தரிசனத்துக்கு தான் வருவா.
அங்க பாருங்க, ஒரு பையன் சாமி கும்பிடுற நம்ம வீட்டு பொண்ணை முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்கான்.
அபச்சாரம் அபச்சாரம்.
வாங்க, வந்து ஒரு புடி புடிங்க.
கோவிலுக்கு வந்தா சுவாமி தரிசனம் பண்ணணும். பெண்களை பார்த்துட்டு இருக்கிறது அசிங்கமா தோணல? பார்த்தா படிச்சவ மாதிரி இருக்கே, அது பிரகாரம் நடந்துக்க வேண்டாமோ? போங்க.
முருகன் மனசு வைக்கல, பிரசாதம் கிடைக்கல. நீங்களாவது தருவீங்களா? நான் கேட்டது தெய்வத்தோட பிரசாதம்.
தெய்வத்தோட பிரசாதம் தெருவுல சுத்துறவங்களுக்கு எல்லாம் கிடைக்காது. வா கல்யாணி, போலாம்.
என்ன பிரசாதம்? நான் தந்தா என்ன, அக்கா தந்தா என்ன? பூசிக்கா.
வினையெல்லாம் தீர்த்து வைப்பான் கோவிந்தோ.
கோவிந்தோ.
பார்க்காத இடமெல்லாம் பார்த்து வை கோவிந்தோ.
கோவிந்தோ.
எந்த வீடு எப்படி இருக்குன்னு இப்பவே பார்த்து வச்சுக்க கோவிந்தோ.
கோவிந்தோ.
அடுத்த முறை வந்தா அகப்பட்டதெல்லாம் சுத்திக்கலாம் கோவிந்தோ. கோவிந்தோ.
அம்மா வர்றாங்க கோவிந்தோ.
வரட்டும் கோவிந்தோ.
அம்மா காசு போடுறாங்க கோவிந்தோ.
வாங்கிக்க
கோவிந்தோ.
கோவிந்தா.
கோவிந்தா.
அம்மா கழுத்துல ஏதாவது இருக்கான்னு கவனிச்சியா?
அத்தனையும் டூப்ளிகேட் கோவிந்தோ.
அந்த பீடையை விட்டு கோவிந்தோ.
சதான் கோவிந்தோ.
கோவிந்தோ
கோவிந்தோ கோவிந்தோ.
ஆறுமுகம், எனக்கு ஏழு முறைன்னு ஏன் பேர் வச்சாங்க தெரியுமா?
எதுக்கு?
எங்க வீட்டுல பல பிள்ளைங்க பிறந்து செத்து போச்சு. கடைசியா நான் பிறந்தேன். எனக்கு அந்த ஏழுமலையான் பேரை வச்சதுனாலதான் நான் பிழைச்சேன்.
அப்படியா?
ஆமா.
ஆபத்து வருது கோவிந்தோ. ஐயோ கோவிந்தோ.
கொஞ்சம் எரியா, காணிக்க போட்டு வந்துடுறேன்.
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தோ. நான் ஏட்டாகணும்.
நீ எட்டாவ போ.
போயா, சீக்கிரம் போயா.
இப்படி ஒரு புள்ளைய ஏழு மலையா புழைக்க வச்சு என் மேல ஏவி விட்டுருக்கான். எங்க போனாலும் இந்த கிழட்டு போலீஸ் ரெண்டு விரட்டிட்டே வருது. யாரையுமே நம்ப முடியல கோவிந்தோ.
ஆமா கோவிந்தோ.
நீ கொண்டா கோவிந்தா, நீ எனக்கே டேக்கா கொடுத்துருவேன். அந்த பக்கமா போய் பிரிச்சு எடுத்துக்கலாம். மாறி உருமாறி நிலை மாறி தடுமாறி வந்தவர்களுக்கு அருள்வாக்கை அள்ளி வழங்கடி தாயே. காளி லீலி சூலி மாறி காளி கிடக்கா.
ஐயோ, சாமி வந்துருச்சு, சாமி வந்துருச்சு. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ கேளுங்க.
சாமி, உள்ளூர் பூரா என் புருஷன் கடன் பட்டிருக்கார் சுவாமி.
அவனை வெளியூர் போக சொல்லு. நெக்ஸ்ட்.
சாமி, என் கூட ஒழுங்கா வாழ்ந்துட்டு இருந்த என் புருஷன் இப்ப வேற சாயல்ல போறாரு சாமி.
அவன் அதே சாயல்ல போக சொல்லு, அப்பதான் உன் சாயல் நல்லா இருக்கும். சாணியம் விட்டுதுன்னு போவியா? நெக்ஸ்ட்.
சாமி, எங்க வீட்டுல திருடு போச்சு சாமி.
அத என்ன கண்டுபிடிக்க சொல்றியா? என் விதிய பாத்தியா? போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ரிப்போர்ட் பண்ணுங்கய்யா. அடுத்து.
சாமி, எனக்கு கல்யாணம் ஆகி 20 வருஷம் ஆச்சுங்க, குழந்தையே இல்லைங்க.
இனிமே பிறந்து என்ன செய்ய போகுது? இதுக்கு முன்னால பிறந்ததுதான் நாட்டுக்கு என்ன செஞ்சிருச்சு. விடுமா, ரேஷன் கடையில கூட்டமாவது குறையிட்டு வேற பார்த்தா.
சுவாமி குருவே, என் பேரு தனலட்சுமி.
என் பொண்டாட்டிடா எசகு பசகா மாட்டி விட்டிய.
சாமிக்கு சங்கடமான நேரங்கள்ல முகம் கொடுத்து பதில் சொல்லாது.
முதுகு பக்கமா தான் சொல்லுவாரு.
சாமி, என்னை என் புருஷன் விட்டுட்டு போய் ரொம்ப வருஷம் ஆச்சுங்க.
புருஷன்னா விட்டுட்டு தான் ஓடுவான், பொண்டாட்டிக்கு தான் பத்திரமா அவனை புடிச்சு வச்சுக்கணும்.
அப்படியே புட்டு புட்டு வைக்கிறீங்களே.
இதுக்கு முன்னால புட்டு வித்துக்கிட்டு இருந்தேன். நானா சொல்றேன், ஆய் சொல்றா, அவங்க ஆயி மகமாய் சொல்றா.
ஓடி போன என் கேடி புருஷன் எப்ப வருவான்?
ரிலீஸ் ஆனு வருவான்.
அந்த மொள்ள மாறி, அந்த பொம்பளை பொறுக்கி, அந்த முடிச்சவைக்கு இருக்கானே.
சோ ஜூலி நீலி காளி. சாமி மலையேறிட்டாரு.
சாமி மலை ஏறிடுச்சு.
எல்லாரையும் அடுத்த வெள்ளிக்கிழமை வர சொல்லு.
எல்லாரும் அடுத்த வெள்ளிக்கிழமை வாங்க.
அவளை மட்டும் வரவேணான்று.
நீ மட்டும் வராதம்மா. போங்க போங்க.
வா.
உங்க சகல சக்திகளையும் பத்தி கேள்விப்பட்டேன்.
சரி, இப்ப அதுக்கு என்ன?
எங்க முதலாளிக்கு ஒரே பையன், பெரிய இடம். ஏதோ மனக்கோளாறு காரணமா கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு விரக்தியா இருக்காருங்க. பெரிய மனசு பண்ணி நீங்க தான் இதை நிவர்த்தி. காசு குறைச்சலே இல்ல, தங்கம் வெள்ளின்னு சொத்துக்கு அளவே கிடையாது சாமி.
பைத்தியத்தை நான் போக்குறேன். ஆனா பூஜை அந்த பங்களாவில் தான் நடத்துவேன்.
செய்யுங்க சாமி,
அடியேன் அந்த பங்களாவை பார்க்கணுமே.
தாராளமா பாருங்க சாமி, நானே ஏற்பாடு பண்றேன். எப்ப வர்றீங்க சாமி?
நாள் பார்த்து நல்ல நேரம் பார்த்து வருவோம். இப்ப நீ புறப்படலாம். வாழ்க்கையில பெரிய இடமா மாட்டிருக்கு. குத்து மதிப்பா ஒரு அமௌண்ட் ஒதுக்கிட்டு ஓடி போயிடலாம்.
எங்க ஓடுறது?
எனது அடுத்த பிரயாணம் இங்கிலாந்து.
அது எங்க இருக்கு?
அமெரிக்காவில.
வாங்க சாமி, வாங்க வாங்க சாமி.
ஓம் கருமாரி திருமாரி உருமாறி திசை மாறி. ஆஹா, அட்டகாசமான பங்களா.
சக்தி பூஜைக்கு அட்டகாசமான இடம்.
வீட்டுல யாருமே இல்லையா? தாய்க்குலம்
வீட்டுல யாருமே கிடையாதுங்க.
பின்ன எதுக்கு என்ன கூட்டி வந்தீங்க? செவத்துக்கு பூஜை பண்ணவா?
வேணா கூட்டம் சேர்த்துறாங்க.
கூட்டம் வேண்டாம். காளி பூஜைக்கு நானும் என் சிசும் தான் இருக்க வேண்டும். பூஜைக்கு வேண்டியதை சொல்கிறேன் கேள். அரை டஜன் வெள்ளி தட்டு, அரை டஜன் வெள்ளி டம்ளர், அரை டஜன் வெள்ளி குத்து விளக்கு, அரை டஜன் அண்டா, அரை டஜன் குண்டா,
5 பவுன்ல ஒரு மூக்குத்தி.
எதுக்குங்க?
காளி மூக்குல போடுறதுக்கு. அத்துடன் தேங்காய் பழம் புஷ்பம், மறந்துடாம 4 சாக்கு.
சாக்கா? அது எதுக்குங்க?
இதெல்லாம் எதிரியா போட்டு கொண்டு போறது. என்ன விளங்காம பேசிட்டு இருக்க? என்னடா ஒண்ணும் புரியாது, நீ கேட்டு தொலை.
என்னங்க?
புஷ் சாக்கு.
சாக்கில் சிந்திய புஷ்பங்களை எடுத்துக்கொண்டு போக வேண்டும்.
சரிங்க.
மறந்துடாம ஒரு டாக்ஸி.
டாக்ஸியா?
இதெல்லாம் எடுத்துட்டு போக வேண்டாம், நீ எடுத்துட்டு வருவ ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும். என்ன போ,
பூஜைக்கு போக வேண்டும்? டாக்ஸியில் போக வேண்டும்.
டாக்ஸியில் சென்று ரயில்வே ஸ்டேஷனில் பூஜை நடத்த வேண்டும்.
சாமி, நீங்க சொல்றதெல்லாம் செஞ்சிடறாங்க. பையன் சௌரியமாயிட்ட போறங்க.
குணப்படுத்துகிறேன், கவலையை விடு.
வணக்கம் சுவாமி.
மங்களம் உண்டாக.
ஆடாளி உங்க பூஜையை பத்தி சொன்னாரு, பிரமாதமா நடத்துங்க.
நடத்துற மகனே.
எப்படியோ என் பையன் குணமானா சரி.
குணப்படுத்துற மகனே. சாமி இப்ப கொஞ்சம் தனிமை விரும்புது, அதனால புறப்படுங்க மகனே.
பூஜையை எப்ப வச்சுக்கலாம்னு கேளு. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கான். சுத்தி வந்து பிடிக்கிறதுக்குள்ள கப்புன்னு ஓடி போயிடலாம்.
சாமி, ஐயா பூஜை எப்ப வச்சுக்கலாம்னு கேட்டு வர சொன்னாருங்க.
நான் வரமாட்டேன்.
அவரும் கலந்துக்கிறாராம்.
அவரு வேற வேணையே வேண்டாம்.
கலந்துக்கிறாராம்.
பூஜை எல்லாம் இங்க நடத்த முடியாதியா? என்னைய உங்க இஷ்டத்துக்கு வாசப்படி வச்சு கட்டியிருக்கீங்க. எனக்கு ஒரு வாசப்படி வச்சு கட்டியிருந்தா தான் நடத்த முடியும். அது என் வீட்டுல தான் இருக்கு. வாயா.
ஐயா
என்னையா லொய்யா கொய்யா?